ஒரு ஊரில் வள்ளல் ஒருவர் வாழ்ந்து வந்தார். தனது வாழ்நாளில் தானம் செய்வதே வாழ்க்கை என்று பெரிதாக வாழ்ந்து வந்தார். அவரால் பல ஏழை மக்கள் பயன்பெற்று வந்தனர். எப்பொழுதும் தன் வீட்டு திண்ணையில் அமர்ந்து தானம் வழங்குவது வழக்கம். சில நாட்களாகவே அவர் தானம் வழங்கும் இடத்திற்கு ஒரு தங்க நிற அணில் ஒன்று வந்து,
நீ வழங்குவது தானமா? நீ எல்லாம் ஒரு வள்ளலா?
வள்ளல் பார்த்ததும் அணில் ஓடிவிடுகிறது. அணில் சொன்னதையே வள்ளல் நினைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். மறுநாள் வள்ளல் வழக்கம் போல தானம் செய்து கொண்டிருந்தார். அணில் அதே போல வந்தது.
நீ வழங்குவது தானமா? நீ எல்லாம் ஒரு வள்ளலா?
வள்ளல் அணிலை பார்க்கிறார். அணில் ஓட முயல்கிறது. அணிலே, போகாதே, இரு இரு. அணில் நின்றது. நான் நல்லதுதானே செய்கிறேன், என்னை எதற்காக இப்படி கேலி செய்கிறாய்? நான் செய்வது தானம் இல்லையா? அப்ப எதுதான் தானம்?
நீ செய்வது தானம்தான், ஆனால் உன்னை விட சிறந்த வள்ளல் இருந்தார்.
அப்படியா? யார் அவரு? அவரை பற்றி கொஞ்சம் சொல்லு.
பக்கத்து ஊர்ல ஒரு ஏழை குடும்பம் இருந்தது. அவர், அவருடைய மனைவி, மகன் அனைவரும் பல நாளா பட்டினியா இருந்தாங்க. ஒரு நாள் கொஞ்சம் கோதுமை மாவு கிடைச்சிது. அதை வச்சு 3 சப்பாத்தி செஞ்சு 3 பேரும் சாப்பிட உட்கார்ந்தாங்க. கதவு தட்டும் சத்தம் கேட்க அந்த ஏழையானவர் கதவை திறந்தார்.
அந்த ஏழையானவர் கதவை திறக்கிறார். எதிரே ஒரு விருந்தாளி வந்து நின்றார். பசிக்கிறது ஐயா, பல நாளா பயணம் செஞ்சு களைப்பா இருக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க. வாங்க வாங்க. விருந்தாளி அந்த சப்பாத்தியை வேகமாக சாப்பிடுகிறார். ஐயா, இது போதலையே, பசிய தூண்டி பசி அடங்காம அதிகமாயிடுச்சே, இன்னும் இருந்தா கொடுங்க. அந்த ஏழையின் மனைவி தனது பங்கும் தருகிறாள். அதையும் சாப்பிட்டுவிட்டு, பசி பசி கொடுங்க, இன்னும் இன்னும். மீண்டும் அந்த ஏழையின் மகனும் தனது பங்கு சப்பாத்தியையும் அந்த விருந்தாளிக்கு கொடுக்கிறான்.
விருந்தாளி அதையும் தின்றுவிட்டு,
இது போதும், இது போதும், அப்பாடா, என் பசி தீர்ந்தது, தண்ணி கொடுங்க, நான் வரேன்.
அவர் சென்று விட்டார். அன்று இரவு அந்த ஏழை குடும்பத்தினர் பசியால் வாடி இறந்து போனார்கள். அங்கு இருந்த கோதுமை மாவில் உருண்டு புரண்ட எனக்கு பாதி தங்கமாகியது. இப்ப சொல்லுங்க, நீங்க செய்யறது தானமா? நீங்க வள்ளலா?
தலை குனிந்து நின்ற வள்ளல், நான் வள்ளல் இல்லை, நான் எனக்கு வைத்துக் கொண்டுதான் தர்மம் செய்தேன். ஆனால் அந்த குடும்பத் தலைவன் எத்தனை பெரிய தியாகி, அதுதான் தர்மம், அவர்தான் வள்ளல். அதே போன்ற வள்ளல் எங்காவது இருக்கிறார்களா என்று அன்றிலிருந்து நான் நாடு முழுவதும் தேடுகிறேன். ஆனால் எங்கேயும் காண முடியவில்லை. என் மீதி உடலோ பொன்னாகவும் இல்லை. அதனால்தான் நீங்கள் வள்ளல் இல்லை என்கிறேன் என்றதாம் அணில். குழந்தைகளே, தானம் இப்போது நம் நாட்டில் மறைந்து கொண்டிருக்கிறது, தெரியுமா உங்களுக்கு?